இங்க ஒரு லேடி இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஒரு வீட்டுக்குள்ள போவ அங்க மறைச்சு வச்சிருந்த லேண்ட்மைன்ல காலை வச்சிடுறா. அதனால கத்தியை வச்சு ஃப்ளோர்ல இருக்கிற உட்டை ஓபன் பண்ணிட்டு அவளோட போன் அந்த கேப்ல விட்டு அந்த லேண்ட்மைன் என்ன மாடல்னு பாக்குறா. அதுக்கப்புறம் அவளுக்கு பக்கத்துல இருந்த டேபிளை திருப்பி போட்டுட்டு அதோட காலை உடைச்சி நல்லா பிரீத் பண்ணிட்டு அவளோட காலை எடுக்கிறா. அப்ப அந்த லேண்ட்மைன் அப்படியே மேல வருது. அதை அந்த கட்டையால அடிக்கிறா. அது கொஞ்சம் தூரம் போய் வெடிக்குது. இதனால ஜஸ்ட் மிஸ்ல அந்த பொண்ணு உயிர் தப்பிக்கிறா. அதுக்கப்புறம் அங்கிருந்து கேமராவை பார்த்து அசிங்கமா சைன் பண்ணிட்டு ஓடிடுறா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போறா. அப்போ அவளோட வீட்டுல இருக்கிற எல்லா பொருளும் உடஞ்சிருக்கு. அவளோட ஹஸ்பண்டை வேற காணோம். அதனால என்ன ஆகிருக்குமோன்னு யோசிச்சுட்டே இருப்பா. அப்ப கிட்னாப்பர் கால் பண்ணி அவகிட்ட நீ ஒர்க் பண்ற ஏஜென்சியோட டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் டீடைல் திருடி எடுத்துட்டு வரணும்னு சொல்றான். அதனால வேற வழி இல்லாம அவளோட ஹேக்கர் ஃப்ரெண்டை ஹெல்ப் கூப்பிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அந்த ஏஜென்சி பக்கத்துல இருக்கிற பில்டிங்ல இருந்து இவ ஸ்பெஷலா ரெடி பண்ண ட்ரோனை யூஸ் பண்ணி ஏஜென்சியோட பில்டிங்க்கு மேல போறா. அங்கிருந்து பில்டிங்குள்ள என்டர் ஆகி பாஸ்வேர்ட் ஹேக்கர் டிவைஸ் எல்லாம் வச்சு டோர் ஓபன் பண்ணிட்டு சர்வேலன்ஸ் கேமரால தெரியாத மாதிரியே உள்ள போயிட்டு அந்த டிஃபென்ஸ் டாக்குமெண்ட் டவுன்லோட் பண்ணிட்டு இருக்கா. அப்ப யாரும் இல்லீகலா டேட்டா திருடுறாங்க நியூஸ் தெரிஞ்சதும் ஒருத்தன் செக்யூரிட்டி அலாரம் பிரஸ் பண்ணிடுறான். அதனால அங்க நிறைய செக்யூரிட்டிஸ் வந்துகிட்டே இருக்காங்க. அதனால இவ எல்லா டேட்டாவையும் எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆகலாம்னு பாக்குறா. அப்ப செக்யூரிட்டிஸ் அவன் முன்னாடி நிக்கிறாங்க. இதனால அவ அங்கிருந்த ஃபயர் எக்ஸ்டிங்விஷரை வெடிக்க வச்சு அதுல இருந்து வர புகையில அப்படியே தப்பிச்சு ஓடி போய் மிரரை ஷூட் பண்ணி பில்டிங்கை விட்டு வெளியே ஜம்ப் பண்றா. அதே டைம் அந்த ட்ரோனை வந்துடுது. அதை புடிச்சிட்டு அவ எஸ்கேப் ஆகலாம்னு பாக்குறா. அப்போ ஒரு செக்யூரிட்டி அந்த ட்ரோனை சுடுறான். அதுவும் மால் ஃபங்க்ஷன் ஆகி அப்படியே பொறுமையா கீழே வருது. அதனால அவ கீழே ஜம்ப் பண்ணி அங்கிருந்து ஓடி போயிட்டு கிட்னாப்பர் பண்ற கால் அட்டன் பண்றதுக்காக போறா. ஆனா அவ வந்து கால் எடுக்கிறதுக்குள்ள போன் கட் ஆகிடுது. இதனால திரும்பவும் கால் வரும்னு வெயிட் பண்ணிட்டே இருப்பா. அப்ப பின்னாடி இருந்து ஒருத்தன் அவளை ஷாக் கொடுக்குற மிஷினை வச்சு ஷூட் பண்ணி மயக்கமாக்கிடுறான். மயக்கத்தை முழிச்சு பாக்குறப்பதான் தெரியுது அவளை கிட்னாப்பர் தூக்கிட்டு வந்திருக்கான்னு. அப்போ அந்த இடத்துக்கு அவளோட ஹஸ்பண்டை கூப்பிட்டு வராங்க. வந்தவன் சடனா அங்கிருந்து எல்லாருமே அட்டாக் பண்றான். இதை பார்த்து அவனோட ஒய்ஃப் ஷாக் ஆகுறா. அப்போ அவன் எல்லாருமே அடிச்சுட்டு அவளை ரிலீஸ் பண்றான். அப்ப அவ இவனை அடிச்சுட்டு நீ யாருன்னு கேக்குறா. அதுக்கு அவன் நானும் உன்ன மாதிரி ஒரு ஏஜென்ட்னு சொல்றான்.